ஏர்போர்ட்ல வந்து இறங்கிட்டு சொல்றார், இப்ப கூட்டணி அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு எடப்பாடி கேட்டார். எதிர்கட்சி தலைவர், ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர், மதிக்கிறோம். அப்ப நேத்து மட்டும் என்ன நடந்தது? தன்னைத்தானே ஒரு அவமானப்படுத்திக்கிட்டோ அல்லது ஒரு தலைமை பண்பு இல்லாதவராக தன்னை காண்பித்துக் கொண்டோ இப்படி போய் சரணடைய வேண்டிய அவசியம் என்னங்கிற கேள்வி அப்பதான் வருது எடப்பாடியை பத்தி.
அமித்ஷா அவர்கள் கூறும்போது 2026 ஆட்சி அமைச்சா கூட்டணி ஆட்சி அமைப்போங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அதான் சொன்னேன், தமிழ்நாட்டு அரசியலுக்கு அது புதுசு. இது தங்களுடைய பலவீனத்தை முன்னாடியே பறைசாற்றுற மாதிரி
அவர் இந்த 2026 தேர்தலில் எந்த அளவுக்கு அவர் மேற்கொள்வார்? ஓரளவுக்கு அவர் வாக்கு சதவீதம் அதிகமாக வாங்குவாரா? இப்படி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இருக்கிறது தக்க வச்சாலே பெரிய விஷயம். இவ்வளவு சவாலான காலகட்டத்துல ஒரு கட்சிக்கு அங்கீகாரம் பெறுகிற அளவுக்கு வாங்கின அந்த 8% ஓட்டை தக்க வைக்கிறது தான் முதல் சவாலா இருக்கும். ஏன்னா புது பிளேயர் விஜய்னு ஒருத்தர் வந்துட்டார். அதுபோல விஜயை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்திருக்கிற அறிக்கை எனக்கு தெரிஞ்ச ஒரு முதிர்ச்சியற்ற அறிக்கை. வார்த்தையெல்லாம் கம்பீரமா இருக்கு, டைமிங் தப்பு. இது அவருடைய இயலாமையை விரக்தியை காட்டுற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு கூட பேச ப்ரெஸ்ஸை பார்க்குறப்ப பார்த்து கேஷுவலாக சொல்லிட்டு போறத, இந்த கூட்டணி உறுதியான அடுத்த நாளே உட்கார்ந்து வரி வரியா எழுந்ததை பார்த்தா ஏதோ அதிமுகக்காக இவர் காத்திருந்த மாதிரி.
வணக்கம். இன்று நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு sp.Lakshmanan அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். தமிழ்நாட்டில் நடந்திருக்க சமீபத்திய அரசியல் மாற்றங்களை பற்றி அவரிடம் தெரிந்து கொள்வோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி இருக்கீங்க சார்? சார், நேற்று அஇஅதிமுகவுக்கும் BJPக்கும் கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இதில் அமித்ஷாவோட ப்ரோக்ராமில் நிறைய சேஞ்சஸ் ஆகி நேற்று ஒரு குழப்பமே நிறைய ஏற்பட்டது. மத்தியானத்துக்கு அப்புறம் வந்து அவர் கூட்டணி இருக்குமா, யார் அவர்கிட்ட வந்து சந்திப்பாங்க, இந்த 7 சேரு பின்னாடி இருந்த கூட்டணியோட இதை மாற்றி அமைச்சிருந்தாங்க, இந்த மாதிரி பல இது விளையாட்டுகள் விளாண்டுட்டே இருந்தாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
இப்போ இவ்வளவு அவசரப்பட்டு நேற்றைக்கே எல்லாத்தையும் முடிக்கணும் அப்படின்னு அந்த நெருக்கடியோ அவசியமோ ஏன் வந்துச்சு நிஜமா எனக்கே புரியல. அது bjp அல்லது அமித்ஷா பர்டிகுலராக ஏதோ ஒன்று மனசுல வச்சு இன்னைக்கு அவரை அறிவிக்க வச்சிடணும் அல்லது அவரை வச்சுக்கிட்டு நாம அறிவிச்சிடணும் அப்படின்னு ஒரு செயல் திட்டத்தை வச்சுக்கிட்டு அதை சாதிச்சு காட்டினார் தான் நான் பார்ப்பேன். தாமதத்துக்கான காரணம் எதுவாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, ஒன்று ஒரு யூகம் இருக்குது, நீங்கள் நான் உட்கார்ற மேடையில் ஓபிஎஸ்ஓ தினகரனே இருக்கக்கூடாது அல்லது அவங்கள பற்றி இப்போ பேசாதீங்க, அது கூட்டணி ஆட்சின்னு இப்போ சொல்லாதீங்கன்னு கூட எடப்பாடி. ஏன்னா அது எவ்வளோ பெரிய பலவீனம்னு தமிழ்நாட்டு அரசியலில் தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலையை புரிஞ்சவங்களுக்கு புரியும்.
கண்டிப்பாக.
80ல கலைஞர் காங்கிரஸோட சேர்ந்து அந்த முடிவு எடுத்த போது சரிபாதி இடங்களில் பிரிச்சுட்டு நின்ன போது கூட்டணி ஆட்சி தான் மறைமுகமாக சொல்லி தேர்தல் செஞ்ச போது மக்கள் அதை ஏற்றுக்கல.
ஸோ நிராகரிக்கப்பட்ட தியரி அது 80ல. கிட்டத்தட்ட 45 வருஷம் கழிச்சு தேர்தலுக்கு முன்பாகவே நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைப்போம்னு இப்போ விஜய் சொல்றாருன்னா நான் குறைச்சி மதிப்பில்லை. புது கட்சி முதல்ல அவர் என்ன ஆகுறாருன்னு பார்க்கணும், அப்புறம் தான் அதுக்கு வேல்யூ இருக்கும். இப்போ மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று அமைச்சாங்க அவரோட.
அமைச்சிருந்தாங்க.
எங்கள் கூட்டணி ஆட்சியை பிடித்தால் விஜயகாந்த் தான் முதலமைச்சர், நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைப்போம்னு சொன்னாங்க. அதை யாராவது துளியாவது சீரியஸாக எடுத்தாங்களா? இல்லை.
கண்டிப்பாக
வாய்ப்புள்ள இரண்டு பெரிய கட்சிகள் நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைப்போம்னு சொல்லிட்டு தேர்தலை சந்திச்சதே இல்லை. 80ல கூட மறைமுகமாக தான் சொல்லிட்டு களத்தில் இறங்குனாங்க. இப்போ தேர்தலுக்கு முன்பாக இப்படி சொல்றது நல்லது இல்லைன்னு எடப்பாடி கூட யோசிச்சிருக்கலாம். அது ஒரு காரணமாக கூட இருந்திருக்கலாம். அதனால தான் 3 மணி 11 மணி இன்னும் 12 மணின்னு ஆரம்பிச்சது 1:30 3 5ன்னு ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 6 மணிக்கு பேசி முடிச்சாங்க.
பண்றாங்க.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நேற்று நடந்த நிகழ்வுகள் bjpயின் பார்வையில் அவர்கள் நினைச்சதெல்லாம் சாதிச்சுக்கிட்டாங்க. அதை நான் திரும்ப ஒரு தடவை சொல்றேன். அதிமுக பொறுத்த வரைக்கும் அதிமுகவை நடத்திய விதம் இது அல்ல, அல்லது இப்படி நடத்துவதற்கு எடப்பாடி அனுமதிச்சிருக்க கூடாதுன்னு சொல்றேன். அதிமுக bjp கூட்டணி வரவே கூடாது, திமுக நல்லா இருக்கணும், நீங்க தனித்தனி நிக்கலாம் அப்படிலாம் சொல்ற உரிமை யாரும் கிடையாது. இயல்பான கூட்டணிங்கிறதையும் நான் ஏற்றுக்குவேன். ஏன்னா திமுக காங்கிரஸ் கூட்டணி உடையாத வரை அதிமுகவுக்கு வேற ஆப்ஷன் இல்லை.
வேறு வாய்ப்பு ஆப்ஷனே கிடையாது.
பதவியில இருக்கிறாங்க, அதை வச்சு திமுக ஒரு குடைச்சல் கொடுக்கலாம், அதுவே ஒரு கூட்டணி பலம் மாதிரி தான். தான் எதிர்க்கிற எதிரிக்கு வேற ஒருத்தர் வந்து இன்னொரு ஆயுதத்தை வச்சு குத்துறாருன்னா அது வந்துட்டு போட்டுமேன்னு எடப்பாடி நினைக்கலாம், பலம் தான், இயல்பான கூட்டணி மறுக்கல. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி அவசர அவசரமா அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன?
அவசியம் என்ன?
தலைமை கழக நிர்வாகிகள் குறைஞ்சது 5 பேர் உடனே இது சென்னையில கிடையாது, அவங்ககிட்ட நேரில் டிஸ்கஸ் பண்ணல. கூட்டணி ஆட்சின்ற மிகப்பெரிய முடிவு எடுக்கிறீங்க. அதிமுக வரலாற்றுல முதல் முறையா சொல்றீங்க, எம்ஜிஆர் செய்யாததை ஜெயலலிதா செய்யாத நீங்க சொல்றீங்க. அப்ப குறைஞ்சபட்சம் தலைமை கழக நிர்வாகிட்ட கூடி பேசியிருக்கணும்ல.
கண்டிப்பாக
இது எதையுமே செய்யாம இப்படி பண்ணிட்டாரேங்கிறது ஒண்ணு. அதனாலதான் அதிமுக தொண்டர்கள் மத்தியில பெரிய எழுச்சியெல்லாம் இல்லை, ஆஹா நமக்கு கூட்டணி அமைஞ்சிருச்சு, இன்னும் திமுக வீழ்த்திரோன்னு பெருசாலாம் உற்சாகம் இன்னும் வரல. ஏன் வரலன்னா இதுதான் காரணம். ரெண்டாவது, கூட்டணியை அமித்ஷா அறிவிக்கிறார், கிட்டத்தட்ட 5:30 மணிக்கு அறிவிக்கிறார். அறிவிச்சு முடிச்சுட்டு தான் எடப்பாடி வீட்டுக்கு போறார். எங்க சார் இது நடந்திருக்கணும்? டெல்லிக்கு போனார் 10-20 நாள் முன்னாடி, நான் தமிழ்நாட்டு நலனுக்காக போன கூட்டணியை பத்தி பேசலைன்னு சொன்னார். எடப்பாடி நம்புறோம், எடுத்துக்கிறோம், சரியா? அப்போ அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு பொது மேடையில நான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு அமித்ஷா சொன்னார். அதிமுக பக்கம் எந்த சத்தமும் இல்லை, மௌனமாவே இருக்கிறாங்க. ஏர்போர்ட்ல வந்து இறங்கிட்டு சொல்றார், இப்ப கூட்டணி அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு எடப்பாடி கேட்டார். எதிர்கட்சி தலைவர், ஒரு கட்சியோட பொதுச்செயலாளர், மதிக்கிறோம். அப்ப நேத்து மட்டும் என்ன நடந்தது? இந்த பேச்சுவார்த்தையை அமித்ஷா ஹோட்டல்ல அறிவிக்கிறார், பக்கத்துல எடப்பாடி உட்கார்கிறார். கூட்டணி பேச்சுவார்த்தை எங்க நடத்துனீங்க? நம்மகிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. எடப்பாடி அறிவிச்சதை வச்சு நாங்கள் ரெஃபரன்ஸை கையில வச்சுட்டு கேட்கிறேன், எப்பதான் பேச்சு நடந்துச்சு?
கூட்டணி ஆட்சின்னு ஒத்துக்கிற இவ்வளோ பெரிய முடிவை அறிவிக்கிறாரு, எப்போ இதுக்கு நீங்க ஒத்துக்கிட்டீங்க? கேள்வி வரும்ல சார்.
கண்டிப்பா
அப்போ இப்படி என்ன சொல்ற, தன்னைத்தானே ஒரு அவமானப்படுத்திக்கிட்டோ அல்லது ஒரு தலைமை பண்பு இல்லாதவராக தன்னை காண்பித்து கொண்டோ இப்படி போய் சரணடைய வேண்டிய அவசியம் என்னங்கிற கேள்வி அப்பதான் வருது எடப்பாடியை பத்தி. ஏன் நீங்க bjp கூட்டணி சேர்ந்தீங்களா யாரும் கேட்கல. இப்ப என்ன அவசரம்னு தான் எல்லாரும் கேட்டாங்க. குறைஞ்சபட்சம் மதியானம் குருமூர்த்தி வீட்டுக்கு வந்தார், அப்படியே ஒரு 5 நிமிஷம் ஒரு அழுத்து என்ன டிராபிக் ஜாமா இல்லப்பா அது உண்மையா இருக்கு இல்ல டிராபிக்கா இருக்குன்னு சொல்றதுக்கு ரூட்டை கிளியர் பண்ண போறான் விடுறா வண்டியன்னா எடப்பாடி வீட்டுக்கு 5 நிமிஷத்துல போயிடுவார் அமித்ஷா.
வீடு பக்கம்தான்.
பேச்சுவார்த்தை நடக்கிற மாதிரி நடிச்சுட்டாவது போய் ஹோட்டல்ல சொல்லியிருந்தாருன்னா அதிமுகவுக்கு அதுதான் கௌரவம். என்னோட பேச்சு நடத்தினார், வீட்டில் பேசணும், தலைமை கழக நிர்வாகிகள் சில பேர் இருந்தாங்க, எல்லாராலையும் வர முடியல, இருக்கிறவங்கள வச்சு பேசணும், முடிவாச்சு, ஹோட்டல்ல வந்து அறிவிக்கிறோன்ட்டு போயிருக்கலாம். அப்போ அதிமுக ஒரு துளி கூட மதிக்காம அறிவிச்சது மாதிரி தான் நேற்று காட்சியை நான் பார்த்தேன். எடப்பாடிகிட்ட பேசாம அறிவிக்க முடியாது.
கண்டிப்பா
எடப்பாடிங்கிற தனிநபரை நீங்க எப்படி வேணாலும் டீல் பண்ணலாம்.
அந்த கழகத்தை
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியை டீல் பண்ற விதம் இது அல்ல, அது அந்த கட்சியை அவமானப்படுத்துற மாதிரிங்கிற அந்த ஒரு ஒரு பார்வையை என்னால் தவிர்க்க முடியலன்னு சொல்றேன்.
அமித்ஷா அவர்கள் கூறும்போது 2026 ஆட்சி அமைச்சா கூட்டணி ஆட்சி அமைப்போங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல அதான் சொன்னேன், தமிழ்நாட்டு அரசியலுக்கு அது புதுசு. இது தங்களுடைய பலவீனத்தை முன்னாடியே பறைசாற்றுற மாதிரி, நாங்க தனியா நின்னா நாங்க தோத்துருவோம், அதனால கூட்டணி ஆட்சி தரோம்னு சொல்லி தான் சேர்ந்தோன்னு நீங்களே மக்கள் கிட்ட போய் ஒரு காட்சியை முன்னிலைப்படுத்துறீங்க.
ஒருவேளை இந்த இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து 45 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஜென்ரேஷன் மாதிரி இல்லாம இப்போ ஓரளவுக்கு இந்த மாதிரி முக்கியத்துவம் கொடுக்கலாம், எல்லாருமே சேர்ந்திருந்தா அந்த ஆட்சி நிலையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சில விஷயங்களை பார்த்துருக்கலாம்
இல்ல அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா ரெண்டு இயக்கங்களும் ஜெல்லாகணும்னு தான் ஒரு வருஷம் முன்னாடியே பண்ணிட்டோம்னு ஒரு தியரியை சொல்றாங்க, ரைட்டு தான்.
சொல்றேன். ஆமா,
அப்ப அதிமுக தொண்டர்கள் முதல்ல நார்மலான மனநிலைக்கு வரணும்ல. அவன் இன்னைக்கு அவ்வளவு ஒன்றும் சந்தோஷமா இல்லையே. ஒன்றுபட்ட அதிமுகங்கிற வார்த்தையை எடப்பாடி ஒத்துக்கவே இல்லை இந்த நிமிஷம் வரைக்கும். அப்புறம் எப்படி இந்த அணி ஜெயிக்கும்? ஏன்னா லேட்டஸ்டா நடந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை கையில வச்சுக்கிட்டு நான் பேசுறேன்.
புரியுது சார்.
சவுத்துலையும் டெல்டாலையும் இந்த அணியால ஜெயிக்க முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சி ஆல்ரெடி என்டிஏல இருக்கு. நிச்சயமா வட மாவட்டங்கள்ல மிக வலுவான அணி, திமுகவை வீழ்த்த தகுதியான அணி, நான் மறுக்கல. பாமகவும் இருந்தால் இந்த நிமிஷம் வரைக்கும் என்டிஏல இருக்கிறாங்க.
இருந்தாலும்
ஃப்ரெஷ்ஷாக அவங்க இன்னொரு சொல்லணும். அதை கொங்குல ஒரு வலுவான கூட்டணியா இருக்கும் நான் நம்புறேன், ஓரளவு ஏத்துக்கிறேன். அங்கேயும் கூட போய் அண்ணாமலையை நீக்கினது எங்க தலைவருக்கு கிடைச்ச ராஜேந்திரன்னு லேசா கசிய விட்டீங்கன்னா கதை கந்தல். எங்கால நீயாடா கௌத்தன்னு கேட்டான்னா என்ன ஆகும் கதி?
அதுதான் அதை
ஸோ இது ஒரு ராஜதந்திரம் மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஐயோ வாயை வச்சுட்டு சும்மா இருங்கய்யா, நீங்களே மண்ணை வாரி போட்டுக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இது வெளியே சொல்ல முடியாத ராஜதந்திரம், வெளியே சொல்ல முடியாத அந்த சாணக்கியத்தனத்துக்கு கிடைச்ச வெற்றி. அது வெளியவே சொல்லக்கூடாது.
அது திராவிட கட்சிகளுக்கே இருக்கு.
நீங்க அதை சொல்லிட்டு போய் கொங்கு மண்டலத்தில் ஓட்டு கேட்டுருவீங்களா சார்? அண்ணாமலை நான் தான் நீக்கணும்னு சொல்ல முடியுமா சார்?
கண்டிப்பா இருக்க வாய்ப்பு இல்லை.
ஸோ ஆனாலும் அந்த இயக்க பலத்தை வச்சு பார்த்தா கொங்குல கொஞ்சம் கை கொடுக்கும். டெல்டாலையும் சவுத்துலையும் உங்களுக்கு என்ன இருக்கு?
சரி, தினகரன்ட்ட 4 பேர் கூட இல்லை, ஓபிஎஸ் 4 பேர் கூட இல்லைன்னு அந்த 2 பேரும் தானே ரெட்டலைக்கு டெபாசிட் போக வச்சாங்க. அந்தந்த தொகுதியில் 7 தொகுதி டெபாசிட் போச்சாங்க, 4 தொகுதி சவுத்து. குறைஞ்சபட்சம் இந்த ஹோம்ஒர்க்கை பண்ணாமல் நாங்கள் கூட்டணி அமைச்சிட்டோம், வெற்றி எங்களுக்கு தான் சொன்னால் அதில் உண்மை இல்லை. இது அமித்ஷாவுக்கும் தெரியும். ஆனால் நேற்று முற்றுப்புள்ளி வச்சுட்டு தான் நான் பார்க்கல. நேற்று ஒரு காட்சி, இந்த நாடகத்தில் ஒரு காட்சி நேற்று அரங்கேறி இருக்கு. இன்னும் தொடர் காட்சிகள் இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன்.
நீங்கள் குறிப்பிட்டு சொன்ன மாதிரி நாடாளுமன்ற தேர்தலோட டேட்டாஸ் வச்சு பார்க்கும்போது இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தா திமுகவுக்கு வந்து ஒரு வலுவான கூட்டணி எதிர்த்து நிற்கிற மாதிரியான ஒரு சூழல் நிலவுது. அதை வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராகவும் ஒரு அடுத்து வரக்கூடிய ஒரு ஆளுங்கட்சியாக மாறக்கூடிய எடப்பாடி அவர்கள் அதை திங்க் பண்ணியிருக்க மாட்டார். நம்ம சேர்ந்தாதான் அது வலுவாக இருக்கும். நீங்கள் சொல்ற மாதிரி சவுத்துலேயோ டெல்டாலேயோ இந்த கூட்டணி நமக்கு தேவை நினைச்சிருக்கலாம் இல்லையா?
கூட்டணி, இந்த கூட்டணி பத்தாது. டெல்டால எங்க bjp இருக்கு? சவுத்துல சில தொகுதியில நயினாரை வச்சு கொஞ்சம் இருக்கு, நாகர்கோயிலில் இருக்கு, பரவலாக இருக்கலாம்.
பாமகவோட
ஒரு சமுதாயமே இந்த இயக்கத்தை விட்டு போயிடுச்சுங்கிறது நாடாளுமன்ற தேர்தலில் தெரிஞ்சு போச்சுல. அந்த சமுதாயத்தை திருப்பி கூப்பிடுறதுக்கு, திருப்பி சேர்த்துக்கிறதுக்கு என்ன நீங்க கையில வச்சிருக்கீங்க? எடப்பாடி என்ன கையில வச்சிருக்கிறார்? இந்த நிமிஷம் வரைக்கும் நான் உங்களை சேர்க்கவே மாட்டேன்னு சொல்றேன்.
இந்த என்டிஏ கூட்டணியில்
ஒன்றுபட்ட அதிமுக ஏதோ தினகரனை தூக்கி கொண்டாந்து பொதுச்செயலாளர் பதவி கொடுங்க, ஓபிஎஸ் கொண்டாந்து அப்படி வைக்க நம்ம கேட்கல. அவர்கள் பிரிஞ்சு போனதுனால் ஏற்பட்ட பாதிப்பை ஒரு உணர மறுக்கிறாங்கிறத மட்டும்தான் நம்ம சொல்லி காட்டுறோம். அவங்களை சேர்த்துக்கிட்டு இந்த பதவி கொடுங்கன்னு வாங்கி கொடுக்குற வேலை நம்ம வேலை இல்லை. தரவுகளை வச்சு பேசுறோம். அந்த தினகரன் நின்னதுனால, நின்று ஓட்டு வாங்கினால அதிமுக டெபாசிட் போகுது. பலாப்பழம்னு ஒரு புது சின்னத்தை 10 நாளையில கொண்டாந்து அறிமுகப்படுத்துறார், கிட்டத்தட்ட 3 லட்சம் ஓட்டு வாங்குறார். அங்கே அதிமுக டெபாசிட் போகுது.
மதுரையில் மூணாவது இடம், நாலாவது இடம்.
இந்த மதுரையில 2ஆம் இடம் வருது. கொஞ்சம் நவுந்திருந்தா திருநெல்வேலியில 4ஆம் இடம். இதெல்லாம் யாரால? இவங்களால. இவர்களை ஆதரிக்கிற அந்த சமூகத்து மக்கள் அதிமுக விட்டு விலகுனனால தானே இந்த இவ்வளவு பெரிய ஒரு கேவலமான தோல்வி கிடைச்சது. இதை துளி கூட நான் யோசிக்க மாட்டேன்னு சொன்னா அந்த தலைவரை பற்றிய விமர்சனங்களை நம்மளை மாதிரி பத்திரிக்காரன் தான் முன்வைக்கணும். தமிழ்நாட்டு நலனுக்காக சொல்றேன் நான். திராவிட இயக்கங்கள் நல்லா இருக்கணுங்கிற அந்த பார்வையில சொல்றேன்.
காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு ஒன்று கொண்டு வர போகிறதா வந்து அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு. இது எடப்பாடி அவர்களோட வற்புறுத்தினால வந்திருக்குமா?
அப்படி வந்திருந்தா நேற்று ஒரு 4 பாயிண்ட் வாயை விட்டு சொல்லியிருக்கணும். சார் டைப் பண்ணி நல்ல ஃப்ரேம் போட்டு அதெல்லாம் அப்புறம் தூக்கி காட்டுறோம். ஆனா இப்போ இந்த 4 விஷயங்களை பேசியிருக்கேன்னு மைக்கை வாங்கி எடப்பாடி பேசியிருக்கணுமா இல்லையா? எங்கேயோ போயிருந்திருப்ப எடப்பாடி ஆஹா சாதிச்சிட்டாரு, நீட்ல இவ்வளவு பிடிவாதமா இருந்தாங்க மத்திய அரசு, இப்போ நீங்க உச்சநீதிமன்றத்துக்கு போங்க நாங்க கன்சிடர் பண்றோம்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு. மும்மொழி கொள்கையை நாங்க அமல்படுத்த மாட்டோம், வற்புறுத்த மாட்டோம்னு சொல்றாரு. இப்படி ஒரு 4 பாயிண்ட் அடுக்கி நடிக்கவாவது செஞ்சிருக்கலாமே. காமன் மினிமம் ப்ரோக்ராம் கொண்டு வருவோம், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். என்ன நீ எடப்பாடி நேற்று சாதிச்சது என்ன? இந்த கேள்வி உயிரோட்டமா இருக்கு, அர்த்தம் உள்ளதா இருக்கு. அவர் நேற்று ஒண்ணுமே சாதிக்கல. கூட்டணி அமைச்சிட்டேன் பாத்தீங்களான்னு கேட்கிறாரா? அவங்க ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்க அண்ணா கூட கூட்டணி வைக்கிறதுக்கு. அது எங்க இவர் சாதனை? புரியுதுங்களா? நேற்று எதையுமே சாதிக்கல. மாறாக சில பல நேரங்கள்ல அவர் தன்னையும் அவமானப்படுத்தி கொண்டு அதிமுகவையும் கொஞ்சம் அசிங்கப்படுத்திட்டாரோன்னு எனக்கு தோணுது.
ஆல்ரெடி என்டிஏல வந்து பாமக, தேமுதிக மாதிரியான கட்சிகள் இருக்காரு, ஓபிசி இருக்காரு, அவர் டிடிவி இருக்கிறார். இந்த கூட்டணி ஆல்ரெடி இருக்கிறத அஇஅதிமுக இணைஞ்சிருக்கு. இப்போ அவங்களோட நிலைமை என்னவா இருக்கும் சார்?
இல்லதான் இனிமேல் நாங்கள் பேசுவோம்னார். நேற்று அவங்க இருக்காங்களா, நீங்க ஒற்றுமைப்படுத்துவீங்களான்னு கேட்டதுக்கு இன்னொரு கட்சி விவகாரத்தை தலையிட மாட்டோம்னு சொன்னார்.
தலையிட மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
அவங்க என்டிஏல இருக்கிறாங்கன்னு சொல்லலை, என்டிஏல இல்லைன்னு சொல்லலை. பாட்டாளி மக்களுக்கு பற்றி பேச்சே இல்லை. ராமதாஸ் வராரு போறாரு, ஏன் வரல, அதை பற்றி பேச்சு இல்லை. பிரேமலதா இருக்காங்களா இல்லையா, பேச்சு இல்லை.
பேச்சு இல்லை.
சரிதானா? அப்போ அதை அப்புறம் பார்த்துக்கலாம், இன்னைக்கு என்ற ஒரே அஜெண்டா எடப்பாடியை என்கிட்ட கொண்டு வர்றது அப்படின்ற ஒற்றை இலக்கோடு அமித்ஷா வந்தார், அதை நிறைவேற்றினார், கிளம்பிட்டார். அவ்வளவுதான்.
இதற்கிடையில வந்து பாரதிய ஜனதா கட்சியோட தலைவரை வந்து மாற்றிருக்காங்க அண்ணாமலை அவர்களை. நயினார் நாகேந்திரன் புது பொறுப்பேற்றிருக்காங்க. இவருக்கும் வந்து எடப்பாடி அவர்களுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் எப்படி போகும்?
அண்ணாமலையிடம் இருந்த கசப்பு நயினார்கிட்ட இருக்காதுன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா அவங்க இவங்களாம் ஒரு காலத்துல அமைச்சராக இருந்தவங்க தான், அமைச்சரவையில இருந்தவங்க, ஆட்சி அதிகாரத்துல இருக்கிற போது ஒரே இயக்கத்துல இருந்தவங்கிற முறையில ஏதோ புது ஆளை பார்த்த மாதிரி பார்க்க மாட்டாங்க.
ஒன்றா இணைஞ்சவங்க
அண்ணாமலையிடம் இருந்த உரசல் இவர்கிட்ட நிச்சயமா இருக்காது. அவர் ஸ்டைல் வேற, இவர் ஸ்டைல் வேற. இவர் எவ்வளவு தூரம் பார்க்குறாருன்னு பார்க்கணும். இளைஞர்கள் தன்னுடைய அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் பாடி லாங்குவேஜ்னால இளைஞர்களை ஈர்த்தார். நிறைய போய் பேசினார், பொதுமக்களை முகம் சுளிக்க வச்சாருங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இதுவும் நடந்துகிட்டு தான் இருந்துச்சு. அந்த கட்சியை கொஞ்சம் உயிரோட்டமாக எழுச்சியோட வச்சிருக்கிறதுக்கும் அண்ணாமலையினுடைய அந்த கேரக்டர் உதவி பண்ணிச்சு. அதே மாதிரி நயினார் இருக்கணும்னு அவசியம் இல்லை, இருக்கவும் மாட்டார். ஏன்னா நயினாரை நானும் கடந்த கிட்டத்தட்ட 30 வருஷமா பார்க்கறதுனால நான் சொல்றேன், அவர் அக்ரஸிவ் பாலிட்டிஷியன் இல்லை.
போர்ஸ்.
இவருக்குன்னு ஒரு லாங்குவேஜ் இருக்கும். மற்றபடி இந்த சூழல்களை சிக்கல்களை எப்படி அவர் கையாளுறாருன்னு, ஏன்னா மிகப்பெரிய பொறுப்பு ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் வந்திருக்கு, அதை எப்படி கையாளுறாருன்னு பார்த்துட்டு தான் நம்ம பார்க்கணும். மற்றபடி அண்ணாமலை மாதிரியே அவர் இருப்பார்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது.
எடப்பாடி அவர்கள் என்ன சாதிச்சாருன்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க. ஒரு புறம் வந்து சொல்கிறாங்க ரெண்டு விஷயத்தை அவர் சாதிச்சிருக்காரு. ஒன்று அண்ணாமலையோட மாற்றம், இன்னொன்று வந்து அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம், அப்புறம் அஇஅதிமுகவோட உட்கட்சி விஷயத்தை தலையிட மாட்டேன்னு சொன்ன அமித்ஷாவோட வார்த்தைகள்.
உட்கட்சி விஷயத்தில் தலையிட மாட்டேன்னு சொல்றது சாதனையா சார்? ஒன்று, அந்த அண்ணாமலையை பற்றி நான் சொன்னேன். நான் அண்ணாமலையை நான் தான் மாத்தேன்னு வெளியே சொல்ல முடியுமா? குறிப்பாக கரூர்லேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் ஏதாவது ஒரு குக்கிராமத்தில் போய் இவரால் சொல்ல முடியுமா? சொல்லி காட்டுற சாதனையா அது? எந்த சமுதாய பலம் எந்த கட்சி பலம் நீங்க நினைக்கிறீங்களோ அந்த கட்சியுடைய பலத்தை இயல்பாகவே நீங்க இழந்துருவீங்க. அண்ணாமலையை துதிபாடுகிற, அண்ணாமலையை ஆதர்ஷ புருஷராக நினைக்கிற எந்த ஒரு இளைஞனாவது எடப்பாடி இருக்கிற அண்ணாதிமுக ஓட்டு போடுவானா? அண்ணாமலை நான் தான் தூக்கணும்னு சொன்னா அப்ப அது ஒரு சாதனை இல்லை. புரியுது? அதனுடைய எஃபெக்ட் புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது,
ஒரு பலன் நீங்க செஞ்ச ஒரு சாதனைனால ஒரு பலன் உங்களுக்கோ யாருக்கோ கூட்டணிக்கோ கிடைக்கணும். சொல்லிடாதேன்னு பதுங்குற ஒரு விஷயம் எப்படி சார் சாதனையா மாறும்?
வாய்ப்புகள் இல்லை.
கூட்டணி ஆட்சின்னு பெரிய விஷயத்தை தூக்கி தார வார்த்திருக்கிறீங்க. அதிமுக தான் அதில் இழந்ததுன்னு நான் சொல்லுவேன். இதை தேர்தல் முடிஞ்சு பார்த்துக்கலாம்னு சொல்லியிருந்தா அதுதான் சாணக்கியத்தனமா இருந்திருக்கும், ராஜதந்திரத்துக்கு கிடைச்ச வெற்றியா இருந்திருக்கும். எடப்பாடியினுடைய இதை சொல்றேன் நான். அது நடக்கலையே நேத்து.
திரு அமித்ஷா அவர்கள் பேசும்போதில் சொல்லியிருந்தாரு,
இன்னொன்னு காமன் மினிமம் ப்ரோக்ராம் சொன்னீங்க, அதுல ஏதாவது ஒரு பாயிண்ட் சொல்லுங்க. காமன் மினிமம் ப்ரோக்ராம் என்ன சார் இருக்கு, என்ன இருக்க போகுதுன்னு சொன்னீங்களா?
அதற்கு காரணம் திமுக BJP கூட்டணி வைக்கும் போது இதே காமன் மினிமம் ப்ரோக்ராமுக்கு ஒரு வார்த்தையை மட்டும் தான் சொன்னாங்கிற மாதிரி நடந்தது.
தேர்தலுக்கு பிறகு நடந்து அதுல பாயிண்ட்டை சேர்த்தாங்க, தமிழை செம்மொழி ஆக்கணும், இதெல்லாம் பண்ணினாங்க.
முதல்ல அது எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது.
இவங்க தேர்தலுக்கு முந்தைய சொன்னதுனால
இவங்க நீங்க நான் இப்போ சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இதெல்லாம் நாங்க சேர்ப்போம்னு கூட ஒரு வார்த்தை எடப்பாடி மைக்கை கொடுங்க சார், 2 நிமிஷம் நான் பேசிக்கிறேன், தமிழ்லேயே பேசுங்க.
கண்டிப்பா
நீட் விவகாரத்துல தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிற மாதிரி காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல ஒரு பாயிண்ட் இருக்கும், சொல்லுங்க சார், நடிங்க சார்
ஒருவேளை அதெல்லாம் இருக்கலாம் மேபி நம்மளுக்கு
அப்படின்னு நம்மளா யூகம் பண்ணிக்கிறதா? அப்புறம் எப்படி நீங்க சாதனையா சொல்லுவீங்க? அதை சேட்டனா
கண்டிப்பா. அதே மாதிரி வந்து இப்போ அமித்ஷா அவர்கள் பேசுகையில் சொல்லியிருந்தாங்க, திமுக மீது இருக்கிற அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள், டாஸ்மார்க் ஊழல், மண் ஊழல். அந்த டாஸ்மார்க் ஊழலில் வந்து ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு, முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் இதற்கு பதில் சொல்ல வேண்டும்ங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அடுத்து தமிழ்நாடு மேல, திமுக மேல இந்த அஸ்திரங்கள்லாம் எந்தெந்த அஸ்திரங்கள்லாம் ஏவ வாய்ப்பு இருக்கு?
இத்தனை ஊழல்கள் அடுக்குனார்ல, அதுக்கு உங்களுடைய விசாரணை ஏஜென்சிகள் பண்ண எடுத்த நடவடிக்கைகள் என்னன்னு சொல்ல சொல்லுங்க. ஏன் பதுங்குறீங்க? ஃபைல் 1, 2ன்னு அண்ணாமலை 2 ஃபைல் வெளியிட்டார்ல, அதுல ஒரு பேஜையாவது எடுத்து படிச்சு பார்த்தீங்களா? ஒரு எஃப்ஐஆர் போட்டிங்களா? இசிஐஆர் போட்டிங்களா? இடியை வச்சு? அப்போ மக்களை ஏமாத்துறதுக்கா bjp பண்ண நாடகம் அது கேட்பாங்கல்ல சார்.
கண்டிப்பா.
அதுதான் நீங்கள் விஜய் கேட்டிருக்கிறாரு. அவர் வெளியிட்டவருடைய அறிக்கை வேற அர்த்தம், ஆனால் இருக்கிற வாசகங்கள் மறுக்க முடியாத வாசகங்கள். நீங்க கள்ள கூட்டணி ஒருத்தர், வெளிப்படையான கூட்டணி ஒருத்தர்னு ஏன் சொல்றார்?
வெளிப்படையான கூட்டணி ஒருத்தர்.
திமுக என்ன மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் முதலமைச்சர் குடும்பத்தை கை வைக்கிறீங்களே, இங்க ஒரு கிட்ட கூட வரமாட்டீங்களே ஏன்? விஜய் கேட்ட கேள்விக்கு அமித்ஷா bjp பதில் சொல்லிதான் ஆகணும். உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ வேலிடான கொஸ்டின் அது. மந்திரிங்க எல்லாம் கை வைக்கிறீங்க, ஏன் அந்த குடும்பத்து மேல கை வைக்க மாட்டேன்னு கேட்டா பதில் சொல்லணும்ல. அப்ப என்ன நடக்குது மறைமுகத்துல அப்படின்னு கேட்பாங்கல்ல.
கண்டிப்பா.
இத்தனை ஃபைல் வெளியிட்டீங்களே, இத்தனை ஊழல். நேற்று அந்த ஊழல் பட்டியல ஸ்ரீகாந்த் சொல்லலைன்னு கோவப்படுறாரு. ஸ்கேம் நேம சொல்லுங்கிறாரு.
ஸ்கம்
நேம சொல்றதுக்கு இவ்வளவு ஞாபகம் வருது உங்களுக்கு, அதுல எடுத்த நடவடிக்கை என்ன கேள்வி வரும்ல சார்.
அமித்ஷா அவர்கள் பேசி முடிச்ச உடனே ஈடிட்டு இருந்து ஒரு அறிக்கை வந்திருக்கும், அதை நீங்க கவனிச்சிருந்திருப்பீங்க.
இல்லை, நேற்றைய நாள்ல கொஞ்சம் அப்படி டைவர்ட் பண்ணலான்னு பாக்குறாங்க. அது
நகர நிர்வாக கேனர் அவர்கள் மீது ஊழல் நடவடிக்கை இருக்கிறது.
இது மாதிரி இன்னும் பல இது வரும். திமுக சில விஷயங்களுக்கு தயாராக தான் ஆகணும்.
2026 திமுக இந்த கூட்டணியை எப்படி பலம் கொள்வாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இப்போது இருக்கிற வடிவத்திலேயே போனால் அது பெருசாக திரட்டுன்னு நான் பார்க்கல. ஒன்றுபட்ட அதிமுகன்னு ஒன்று உருவாகி இன்னும் வரப்போகிற மாதங்கள்ல இதுல மேலும் சில கட்சிகள் சேர்ந்து அல்லது பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற கட்சி தங்களுடைய இருப்பை தொடர்ந்து இருக்கிறோம்னு சொல்லி உறுதிப்படுத்தினா மிக நிச்சயமா அது ஒரு வலுவான கூட்டணி தான்.
நீங்க அடிக்கடி சொல்றீங்க ஒன்றுபட்ட அதிமுக தேவைன்னு. டிடிவி அவர்கள் இன்றைக்கு காலையில் ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருக்காங்க. ஒன்றுபட்ட அதிமுக இனிமேல் வாய்ப்பு இல்லைங்க, கூட்டணியை தான் நம்ம சேர்ந்து செயல்படணும், இதை தான் 2021 நான் சொல்லியிருந்தோம், இப்போ வந்து bjp இதுக்கு முடிவு எடுப்பாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவருக்கே அந்த ஸ்டெப் எடுக்கிறதுக்கு ஒரு முடிவு இல்லாத ஒன்றுபட்ட அதிமுக எப்படி சார் உருவாக வாய்ப்பு இருக்கு?
அது bjp உடைச்ச bjp தான் அதுக்கு என்னென்னு சொல்யூஷன் சொல்லணும். ஏன்னா பெருந்தன்மை எடப்பாடி கிட்ட இல்லை. அவர் அதை பற்றி நினைக்க கூட மாட்டார். ஏதோ ஒரு சுய பாதுகாப்பின்மை அவரை தடுக்குது. அவங்க எல்லாம் வந்தால் நம்ம என்ன பண்ணுவாங்களோன்னு கிராமங்களில் பேசுகிற மாதிரி அதை அவர் கொஞ்சம் பயப்படுறாரு. அப்போ அந்த பயத்தை போக்கி, இல்லை நீங்கள் இருங்க, உங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் பொறுப்புக்கு அந்த ஸ்டேட்டஸ்க்கு எந்த பாதிப்பும் வராது, பொதுச்செயலாளராக நீங்களே தொடருங்கன்னு bjp ஒரு விஷயத்த சொன்னால் ஒருவேளை அவர் ஒத்து வரலாம். இது ஏதோ ஓபிஎஸ்க்கு தினகரனுக்கு சசிகலாவுக்கு உள்ள கூட்டி அந்த ஒரு பதவி வாங்கி தரணுங்கிறது நம்ம நோக்கம் இல்லை.
ப்ரூவ்டு தியரியா மாறி இருக்கு. அவர்கள் வெளியேற்றப்பட்டனால் நீங்கள் எதை இழந்தீர்கள்னு கண்ணு முன்னாடி ஆதாரம் இருக்கிற போது அந்த ஆதாரத்தை பத்தி நான் பேசவே மாட்டேன்னு சொல்றது, அதை பத்தி யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்றது ஒரு தலைவன் செய்கிற காரியம் அல்ல. அந்த அடிப்படையில் நம்ம இதை சொல்றோம். மற்றபடி சேர்க்கிறாரு சேர்க்கல, அது அவருடைய தலையெழுத்து. இன்னொரு தோல்வியை சந்திச்சா அது அவங்க பாடு, நமக்கு என்ன இருக்கு?
ஒரு புறம் திமுக கூட்டணி இருக்கு, இன்னொரு புறம் aiadmk கூட்டணி இன்னைக்கு ஃபார்ம் ஆயிருக்கு. இதுக்கிடையில இருக்கிற மீதமுள்ள ரெண்டு கட்சிகள் வந்து ஒன்று நாம் தமிழர், இன்னொன்று தவெக. நாம் தமிழரோட பங்கு இதுக்கப்புறம் என்னவா இருக்கும் சார்?
உண்மையிலே அவர் தொடர்ந்து தன்னுடைய ஒரு நிலைப்பாட்டில் உறுதியாக தானே இருக்கிறார். நான் தனிச்சு தான் நிற்பேங்கிறார்.
இருக்கிறார். அவர் இந்த 2026 தேர்தலில் எந்த அளவுக்கு அவர் மேற்கொள்வார்? ஓரளவுக்கு அவர் வாக்கு சதவீதம் அதிகமாக வாங்குவாரா? இப்படி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இருக்கிறத தக்க வச்சாலே பெரிய விஷயம். இவ்வளவு சவாலான காலகட்டத்துல ஒரு கட்சிக்கு அங்கீகாரம் பெறுகிற அளவுக்கு வாங்கின அந்த 8% ஓட்டை தக்க வைக்கிறது தான் முதல் சவாலா இருக்கும். ஏன்னா புது பிளேயர் விஜய்னு ஒருத்தர் வந்துட்டார். அவர் வந்த பிறகு என் ஓட்டு வங்கி குறையலேன்னு அவர் சொல்றதுதான் முதல் வெற்றியா இருக்கும். அப்புறம் 10 ஆகிறது 15 ஆகிறது பெர்சன்டேஜ்ல அப்புறம். அதுபோல விஜயை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்திருக்கிற அறிக்கை எனக்கு தெரிஞ்ச ஒரு முதிர்ச்சியற்ற அறிக்கை. வார்த்தையெல்லாம் கம்பீரமா இருக்கு, டைமிங் தப்பு. இது அவருடைய இயலாமையை விரக்தியை காட்டுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன் ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு கூட பேச ப்ரெஸ்ஸை பார்க்குறப்ப பார்த்து கேஷுவலாக சொல்லிட்டு போறத, இந்த கூட்டணி உறுதியான அடுத்த நாளே உட்காந்து வரி வரியா எழுந்ததை பார்த்தா ஏதோ அதிமுகக்காக இவர் காத்திருந்த மாதிரியும், அல்லது அந்த பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருந்த அந்த பேச்சுவார்த்தை முறிஞ்சு அவர் அங்கிட்டு போயிட்டாரேங்கிற அந்த கோபமும் விரக்தியும் தான் தெரியுது.
பாலம் நழுவி பாலில் விழல.
அப்ப இவ்வளவு நாள் அதிமுகவை ஏன் நீங்க விமர்சிக்கல?
கண்டிப்பா
மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சவங்க தானே. உங்க பார்வையில ரெண்டு பேரும் திருடன், ரெண்டு பேரும் சரியில்லைன்னு சொன்னீங்களே, சரியில்லைன்னு சொன்னது காரணம் அந்த ஊழல் தானே. அப்ப அந்த அதிமுக பத்தி நேற்று நைட்டு வரைக்கும் பேசாம இன்னைக்கு இவ்வளவு வீரியமிக்க வார்த்தைகளை பயன்படுத்துனீங்கன்னா அதுல விரக்தியை தவிர வேற எதையும் பார்க்கலாம். ஆனால் தன்னுடைய அரசியல் பாதை என்னன்னு ஓரளவு தெளிவுபடுத்த தெளிவு பண்ண வச்சிடுச்சு அதிமுக bjp கூட்டணி. வேற வழி இல்லை, நீ எங்கிட்ட போ வேலையை பாரு. நான் கூட நினைச்சேன் ஒரு சின்ன வாய்ப்பு இருக்குமோ, என்னுடைய எதிரி திமுக தான், அதை வீழ்த்துறதுக்கு நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம், எந்த தியாகத்துக்கும் தயார்னு சொல்லி அதிமுக bjp அணியில சேருவாரோன்னு ஒரு சின்ன, ஏன்னா அரசியல்ல யாருக்கும் வெக்கம் கிடையாது, என்ன வேணாலும் நடக்கும். ஆனா இந்த அறிக்கையை பார்த்தா அந்த ஆப்ஷன் அவர் க்ளோஸ் பண்ணிட்ட மாதிரி தோணுது. அப்போ திமுக தலைமையில் ஒரு அணி, அதிமுக தலைமையில் ஒரு அணி, சீமான் தனித்து ஒரு அணி, விஜய் தலைமையில ஒரு அணி அமைய போகுது. இப்படிதான் காட்சி இருக்கு இன்னைக்கு நிலைமைக்கு.
சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் இணைந்து செயல்பட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது அவங்க ரெண்டு பேருடைய மனநிலை சார்ந்த விஷயம் சார். அது உரசல், மோதல், காதல் மாறி மாறி வருது. தம்பிங்கிறாரு, அப்புறம் நடு ரோட்டில் அடிபட்டு செத்துருவேங்கிறாரு, மாறி மாறில அவரும் சொல்றாரு. ஒரு ஸ்டாண்ட்ல அவரும் இல்லை. ஆனால் தன் கருத்துல அவர் உறுதியா இருக்கிறார். கட்சியை பத்தின கருத்தை நான் தனியாக தான் நிற்பேங்கிறத மாத்திக்கவே இல்லை.
கண்டிப்பா.
அதைத்தான் இன்னைக்கு நம்ம எடுத்துக்கணும்.
ஒருவேளை விஜய் அவர்கள் வந்து திமுக கூட்டணியில் இருக்கிற விசிகாவையோ கம்யூனிஸ்டையோ அவர் பக்கம் இழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா? அதாவது நீங்க மக்கள் நல கூட்டணிங்கிற மாதிரி சொன்னீங்க இல்லையா, வாய்ப்பு குறைவுங்கிறீங்க.
வாய்ப்பு குறைவு. ஏன்னா ஒரு அன்டெஸ்டடு ஆப்ஜெக்ட் தாவேக்காங்கிறது. இவ்வளோ ஓட்டு இருக்குன்னு நிரூபிச்சா சரி 15 வாங்கினாரு, நம்மெல்லாம் போய் எல்லாம் சேர்ந்தா ஒரு 25 கிட்ட வந்துடும், அட்லீஸ்ட் கூட்டணி ஆட்சி கொண்டாந்தலான்னு ஒரு கணக்கு போடுவாங்க. அவங்களும் அரசியல் கட்சிகள் தானே.
இப்போ இந்த ரிஸ்க்கை எனக்கு தெரிஞ்சு எந்த கட்சியும் எடுக்க மாட்டாங்க.
மக்கள் நல கூட்டணி அமையறதுக்கு வந்து முயற்சி செய்தார் இல்லையா தொல் திருமாவளவன் அவர்கள், அது
அப்போ இருந்த சூழல் வேற சார், அப்போ இருந்த காலகட்டம் வேற. அப்போ ஜெயலலிதாங்கிற ஆளுமை இருந்தார், அவர் என்னென்ன ஆயுதங்களை எல்லாம் பிரயோகிச்சு எல்லாம் நடந்துச்சுன்னு விவரம் அறிஞ்சவங்களுக்கு தெரியும். இப்போ சில பேரை நம்ம காயப்படுத்த விரும்பல. அந்த மக்கள் நல கூட்டணிக்கு பின்னால அத்தனை சதித்திட்டங்கள், ராஜதந்திரங்கள், சாணக்கியத்தனங்கள் எல்லாம் இருந்தது. அதில் ஜெயலலிதா எடுத்த முயற்சி வெற்றி பெற்றுச்சு, கலைஞர் எடுத்த முயற்சி தோல்வி அடைஞ்சது.
முயற்சி தோல்வி அடைஞ்சிச்சு.
அப்படி ஒன்று நடந்துடக்கூடாதுன்னு கலைஞர் ஆசைப்பட்டார், நடந்துச்சு. அதை நடத்தி காட்டணும்னு ஜெயலலிதா நினைச்சார், நடந்துச்சு, அவ்வளவுதான். அதே காலகட்டம் இப்போ இல்லை.
திமுக இன்னும் ஒரு வருட காலம் தான் இருக்கு. ஆல்ரெடி திமுக வந்து நிறைய வழக்குகளோ அல்லது வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை பல விஷயங்களை திமுக வந்து சந்திச்சிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வருட காலத்துல இந்த கூட்டணிக்கு எதிராக அவங்க எவ்வளவு செயல்படணும்னு நினைக்கிறீங்க நீங்க? அவங்க ஏத்து
முதல்ல சொந்த கட்சி அமைச்சர்களை வாயை கட்டி போட்டாலே போதும். இந்த துடுக்குத்தனமா பேசுறது, ஒரு மதத்தை போய் சீண்டி பார்க்கறது, இந்த சேஷ்டைகள் பண்ணாமல் பார்த்துக்கிட்டாலே அவங்க பார்வையில நான் சொல்றேன், நீங்க பண்ண சாதனைகளை சொல்லுங்க, மக்கள் முடிஞ்சுனா ஓட்டு போட போறோம், இல்லாட்டி தூக்கி போட போறோம். இலவச பஸ் பயணத்தை அனுமதிச்சிருக்கிறோம், மாதம் 1000 ரூபா கொடுக்குறோம், என்னென்னமோ பிள்ளைங்களுக்கு கல்லூரி படிப்புக்கு பெண்களுக்கும் கொடுக்குறோம், பசங்களுக்கும் கொடுக்குறோம். இதையெல்லாம் சொல்றதை விட்டுட்டு மேடையில் சைவம் வைணவம் இந்த சேஷ்டை, அதான் சொல்றேன், நீங்க தொடக்கத்திலேயே கடிவாளம் போடாத விளைவு தான். நேற்று அவமானப்பட்டது பொன்முடி அல்ல, ஸ்டாலின் தான் அவமானப்பட்டார். அந்த இம்பாக்ட் அவர் மேலதானே சார் வந்து விழும். அதனால அவர் பேர்ல அறிக்கை விடுறாரு அவசர அவசரமா.
கண்டிப்பா.
எவ்வளவு பெரிய முடிவு, சாட்டை எடுத்தாரு, எடுக்கணுங்கிற. நேற்று நடந்தது தொடக்க புள்ளியா இருந்தா நான் சந்தோஷப்படுவேன்.
ஆனா
இனிமேல் சேட்டை பண்ண நினைக்கிற எவர் ஒருவருக்கும் அது ஒரு பாடமா இருக்கணும்.
கட்சியிலேருந்து பதவியிலேருந்து அவர் எடுத்திருக்காங்க. ஆட்சியில் உள்ள பதவியில தானே சார் அவர் எடுக்கணும் அமைச்சர்.
அது இனிமேல் கோர்ட்ல அது இதுவே பெரிய தண்டனை சார், என்னை பொறுத்த வரைக்கும் இதுவே பெரிய தண்டனை. இனிமேல் யாராவது கோர்ட்டுக்கு போயிட்டு அவர் எடுத்த உறுதிமொழியை மீறிட்டார் விஷயம் நிரூபிச்சா பண்ணலாம், இல்லை ஒரு மாற்றம் நடக்கிற போது பார்த்துக்கலாம்னு. அது ஸ்டாலினுடைய முதலமைச்சருடைய பிரராகேட்டிவ், அவருடைய பிரத்யேக உரிமை.
திரு துரைமுருகன் அவர்களும் இந்த பிரச்சனைக்கு அப்புறம் வருத்தம் தெரிவிச்சிருந்தார் மாற்றுத்திறனாளி அவர்களுக்கு எதிர்த்து பேசும்போது. அதுல ஒரு வார்த்தை அவர் சொல்லியிருந்தார், தலைவர் என்னை கடிந்து கொண்டார், அதன் பின்புதான் நான் தெரிந்து கொண்டேன் இந்த வார்த்தை எவ்வளவு தப்பு என்று. அது என்னவா நீங்க பாக்குறீங்க சார்?
இல்லை அப்படி இல்லை, கலைஞரால் வளர்க்க அந்த சமூகத்துக்கு ஒரு நல்ல வார்த்தையை கண்டுபிடிச்சு இனிமேல் அவர்களை அப்படித்தான் அழைக்க வேண்டும் என்று முடிவெடுத்து அமல்படுத்திய கலைஞரால் வளர்க்கப்பட்ட நானே அப்படின்னு சொல்றார்.
வளர்க்கப்பட்ட பிள்ளை நான் ஆணை
பிளஸ் தலைவர் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருப்பார். ஏன்னா மாற்றுத்திறனாளிகள் துறைக்கு அமைச்சரே யாரு? முதலமைச்சர் தான். அந்த துறையை அவரே வச்சிருக்கிறார்.
முதலமைச்சர்
அதுக்கு வேற காரணம்லாம் இருக்கு, அதை நம்ம சொல்ல வேண்டாம். ஆனாலும் ஒரு பிரியத்தோட ஒரு ஈடுபாட்டோட அந்த துறையை வச்சிருந்து ஏதோ பேருக்கு வச்சுக்காம அவ்வளவு விஷயங்களை முதலமைச்சர் பண்ண அடிக்கடி பார்த்தீங்கன்னா அந்த நலத்திட்ட உதவிகள் வந்துகிட்டே இருக்கும், ஸ்கீம்ஸ் அறிவிச்சுக்கிட்டே இருக்கிறார், உதவிகள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். ஆக மொத்தம் அந்த துறை இவ்வளவு நாளாக பெறாத முக்கியத்துவத்தை இந்த தடவை பெற்றிருக்குது. இல்லை எப்படி விளையாட்டுத்துறை ஸ்டாலின் உதயநிதி கையில் வந்த பிறகு ஒரு முக்கியத்துவம் கிடைச்சதோ அது மாதிரி மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சமூக நலத்துறையோட இருந்தது காலங்காலமா.
முக்கியத்துவம் கொடுத்துருவோம்.
அதை முதலமைச்சர் தனியா எடுத்து வச்சுக்கிட்டார். அப்படி அவரே அமைச்சராக இருக்கிற ஒரு சமூகத்தை ஒரு பிரிவை இப்படி சொல்லிட்டோமேங்கிற அந்த பயம். நான் கேட்கிறேன், ஏன் ஸ்டாலின் தலைவர்னு உங்களுக்கு நேத்தான் தெரிஞ்சா? தலைவரை பத்தின பயம் இல்லை சார் யாருக்கும்.
அதை இனிமேல் கத்துக்கணும். இந்த மாதிரி துடுக்கா பேச நினைக்கிற எவர் ஒருவரும் பொன்முடியினுடைய விஷத்தை அவரை நீக்கணும்னு அறிக்கை வந்தா தானே ஓடோடி வர்றாரு தலைவரை செஞ்சு தலைவரே மன்னிச்சிருங்கன்ட்டு.
அடுத்த 2 நிமிஷத்துல அறிக்கை வரும்.
ஆமா, ஏன்னா இந்த அறிக்கையில நம்ம பேர் வரல, நம்மளே எடுத்துட்டாங்களோன்னு ஒரு பதட்டத்துல ஓடி இருப்பாரு.
அது
ஒண்ணு இங்க போயிருப்பா, இல்லாட்டி அப்போலோல போய் படுத்திருப்பார். நக்கல் பண்ணல.
உண்மையும் கூட.
நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, உங்க அனுபவம் என்ன, என்ன துடுக்குத்தனம்னு கேட்கிறேன் நான்.
இதற்கு வருத்தம் தெரிவிச்சார். வடமாநிலத்தவரை பத்தி ஒரு அசிங்கமான வார்த்தையை பேசினா அதை ஏன் வருத்தம் தெரிவிக்கல சார்?
ஒன்னொன்னு துடுக்குத்தனத்தை குறைச்சிட்டாலே எல்லாம் போகுது. நான் யாரை பழிச்சாலும் அது தப்பு தான். அது ஒண்ணுன்னா நம்ம சொல்லணும் அவசியம் இல்லை. முதல்ல ஓவரா பேசுறதே நிறுத்தணுங்கிறேன் நான். தலைவர்னு ஒருத்தர் இருக்கிறாருங்கிற அந்த பயம் இல்லாதான் இத்தனை காரணம். நீங்க ஜெயலலிதா ஜெயலலிதான்னு சொல்றோமே, 1000 விமர்சனம் இருக்கட்டும் சார், ஒருத்தர் வாய் திறப்பாங்களா சார்? திறந்திருக்காங்களா சார்? இப்ப புரியல எதுக்காக அந்த அம்மா டெரரா இருந்தாங்கன்னு. இன்னைக்கு ஒரு ஒருத்தர் என்னன்னா பேசுறாங்க பாருங்க அதிமுகல. இவங்கெல்லாம் அப்பயே இருந்தாங்க, உயிரோட இருந்தாங்க, ஆரோக்கியமா இருந்தாங்க.
இருந்தா ஆமாம்.
மியாவுன்னு ஒரு சவுண்ட் வந்துச்சா? வரல. ஏன் வரல, ஏன் வர விடலைங்கிறது இப்ப இவங்களுடைய சேஷ்டைகளை பார்த்தாலே புரியும். அப்போ அந்த தலைவர் மீது இருக்கிற அந்த பயத்தை ஒரு வகையில சர்வாதிகாரம் கூட ஒரு பார்வை பார்க்கலாம். தலைவர் மீதான பயம் இருந்தாதான் அந்த இயக்கம் கட்டுக்கோப்பா இயங்கும். நேற்று ஸ்டாலின் அதை காமிச்சிருக்கிறார், அது தொடரணும். இந்த சேஷ்டை தொடர்ந்தால் அவருடைய அந்த சவுக்கடியும் தொடரணும்.
திமுகவுக்கு இன்னொரு மிகப்பெரிய சவால் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள். செந்தில் பாலாஜியோட அவர்களோட வழக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து நின்றுட்டு போகுது. டாஸ்மார்க்கோட வழக்கும் அவர் பெயரில் தான் வந்து நிற்குது. இது நீங்கள் என்னவா பார்க்குறீங்க? செந்தில் பாலாஜி இனிமேல் அவர் எவ்வளவு
இல்ல டாஸ்மாக் வழக்கு, டாஸ்மாக் சொல்றோம், அந்த வழக்கை மனசாட்சியோடு நேர்மையோடு நடத்தினால் தங்கமணி தான் உள்ள போவார். அவர்கள் எந்த வழக்கை ஆரம்பிச்சு அந்த வழக்கை எஃப்ஐஆர் வச்சுதான் நாங்கள் உள்ள வந்தோம் சொல்றாங்களோ அந்த அத்தனை எஃப்ஐஆரும் போட்டது எப்போ?
அவர்கள் ஆட்சி 2020 ஆட்சி.
அதிமுக ஆட்சியில. அப்ப இந்த வழக்கு இனிமேல் குப்பையில தான் போகும். அப்ப இதனால என்ன சார், மக்கள் தான் சார் முட்டாள்.
நேற்று அவர் ஒரு வார்த்தை விட்டிருந்தார், 40,000 கோடி ரூபா வரைக்கும் ஊழல் நடந்திருக்கிறேன்னு சொல்லி.
என்ன பண்ணுங்க, அதைத்தான் நான் சொல்றேன், இந்த வழக்கை மனசாட்சியோட நேர்மையோட நடத்தணுன்ற நான்.
ஏன்னா கோர்ட்டில்
அதை ஏன் நீங்க செந்தில் பாலாஜி எடுத்துட்டு போறீங்க? டாஸ்மாக்கில் நடந்த ஊழல், அது தங்கமணியா இருந்தாருன்னா செந்தில் பாலாஜியா இருந்தா யாராக இருந்தாலும் உள்ள போவாங்கன்னு சொன்னாதான் பொதுமக்கள் சந்தோஷப்படுவோம், பத்திரிகையாளர் அதை வரவேற்பான். நாங்க அந்த பீரியடை மறந்துடுவோம். இதை மட்டும் குறிய போனா அது பொலிட்டிக்கல் அஜெண்டா இருக்குன்னு அர்த்தம். அதுதான் அது தப்பு,
இறுதியாக ஒரு கேள்வி சார். திமுக வழக்கம் போல சொல்றது மத கூட்டணி, மத சார்ந்த கூட்டணி, மத சார்ந்த கூட்டணின்னு சொல்லி இந்த bjp கூட்டணியை வந்து எப்பவும் போல தாக்கிட்டு இருக்காங்க. இதே பாதையில சென்றுட்டு இருந்தா இவங்களை எதிர்த்து ஜெயிச்சிட முடியுமா திமுக?
முடியாது அது. ஆனால் அதை மறுக்க முடியாத விஷயம். அதிமுகவும் கவனமாக தான் இருக்கணும். இதில் கூட்டணி சேர்த்தாங்க, அதான் சொன்னேன், அவங்க என்ன செஞ்சாலும் இப்போ இவங்க சுமந்தாகணும். மத அரசியல் எந்த வடிவத்தில் வந்தாலும் bjp யின் மூலமாகவோ அவர்கள் பெயரை சொல்லி வேறு எவருமோ மத அரசியல் பண்ணா உடனடியாக அதிமுகவும் அதை கண்டிக்கணும். அதை கண்டிக்க நேரத்தில் கிடையாது, அரசியலுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
சம்மந்தம் இல்லை.
அதை வச்சு அரசியல் பண்ணாலும் தப்பு தான். மத அரசியலை பண்றது எப்படி தப்போ அந்த மத அரசியல் பண்றாங்கன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு அரசியல் பண்ணாலும் தப்பு தான். கண்டிக்கிறதோட நிறுத்திக்கணும். மற்றபடி இங்க அரசியல்ல மதத்துக்கு வேலையே இருக்காது, இருக்கக்கூடாதுன்னு தான் நானும் எதிர்பார்க்கிறேன்.
அதை தாண்டி பார்த்தா இந்த அணியினுடைய வலுவை அவங்க பார்த்துட்டு இருக்கணுமே தவிர ரொம்ப காலத்துக்கு மதவாத அரசியல் மதவாத அரசியல்லாம் நீங்க அதே மதவாதத்தோட தானே போய் கூட்டணி வச்சீங்க 99ல.
இல்லை, இப்பவுமே அவங்க சிறுபான்மையினருக்கு ஆதரவாக இருக்குன்னு சொல்லி பெரும்பான்மையினரை தாக்கிட்டு தானே சார் இருக்கிறாங்க.
இல்ல, அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வந்துடுச்சு. தாக்கிக்கிட்டு இருக்காங்கிறத வேடிக்கை பார்க்க மாட்டோம்னு காட்டுறதுக்கு தான் அவர் பேர்லயே அறிக்கை விடுறாரு. புரியுதுங்களா?
ஆனால் இன்றைக்கு அவர் இவர் பொன்முடி அவர்கள் விட்டிருக்க அறிக்கையில வந்து பெண்களுக்கு எதிராக நான் பேசினது தவறாக போயிட்டு அதுக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க.
அதான் ஏங்க, அவர் பல் படுங்கன்னா பாம்பு, அதை போய் பெருசா எடுத்துக்க வேண்டாம் விடுங்க. அவர் பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிச்சிட்டார். அதனாலதான் மந்திரி பதவி பிடிக்கிறது கூட ஒரு பெரிய விஷயம் இல்லை. பறிக்கிறாங்களா, எப்போ பறிப்பாங்க, அதெல்லாம் ரொம்ப ஆர்வப்பட வேண்டாம்.
கனிமொழி அவர்கள் கூட சொல்லியிருந்தாங்க இந்த விஷயம்.
ஒருவேளை பார்த்தா துணை பொதுச்செயலாளருங்க திமுகவில் மிக உயரிய பொறுப்பு அது, அதுவே பெரிய தண்டனை தான் என்னை பொறுத்த வரைக்கும். அவர் திருந்தினா நமக்கு என்ன பொன்முடியை பிடிச்சி உள்ள போடுங்கன்றது நம்ம ஆசை இல்லையே. மனசாட்சிப்படி அவர் தன்னை திருத்திக்கிட்டாருன்னா எல்லாருக்கும் சந்தோஷம். ஏன்னா அவ்வளவு வக்ரத்தின் உச்சமான பேச்சு அது. யார் ஆம்பளைக்கு ஆம்பளை கூட அந்த வார்த்தையை நம்ம பேசிக்க மாட்டோம், ரொம்ப வெக்கப்படுவோம் நம்ம.
கண்டிப்பாக அது சிரிச்சிட்டே பேசுறாரு.
அதை ஒரு பொது மேடையில பேசுறான்ற போது அருவருப்பா இருந்தது நமக்கு. அது போல அது ஒரு பாடமா எடுத்துக்கணும். பொன்முடியும் தன்னை திருத்திக்கணும், அவருடைய நிகழ்வு அவருடைய அனுபவத்தை மற்றவங்களும் பாடமா எடுத்துக்கிட்டா திமுகவுக்கும் நல்லது, ஒரு ஆரோக்கியமான அரசியலுக்கும் அது நல்லது.
மிக்க நன்றி சார், உங்கள் நேரத்தையும் கருத்தையும் பகிர்ந்ததுக்கு.
நன்றி.